வணக்கம். என்னை 10 மாதங்கள் கருவறையில் சுமந்தவள் என் தாய் என்றால், என் தாயையும் சேர்த்து என்னையும் தன் நெஞ்சிலே சுமந்தவர் என் அப்பா. கண்ணில் கோபத்தையும் இதயத்தில் அன்பையும் வைத்திருக்கும் ஒரே ஜீவன் அப்பா. புரியாத புதிர் அப்பா என்ற பெரும் புத்தகம். அம்மாவின் அன்பிலும் உயரிய ஒன்று உலகில் உண்டென்றால் அது அப்பாவின் பாசம் மட்டுமே. நிகரிலா உலகில் என்னை நிலைநிறுத்த வந்தவர், கஷ்டத்தை இஷ்டமாக செய்தவர், துன்பங்களை தனக்குள் புதைத்தவர். ஆடம்பரத்தை விரும்பாத தந்தை தன் மகளின் ஆசைகளுக்கு மட்டும் தடை போடுவதில்லை. தாய்க்கு பின் தாரம், ஆனால் தந்தைக்கு பின் தந்தை மட்டுமே. அந்த இடத்தை யாராலும் நிரப்ப முடியாது. நாம் வேண்டாமலே நமக்கு வேண்டியதை செய்யும் கடவுள் அப்பா. எனது நண்பனே, எனது தோழனே, எனது நாயகனே, எனது காவலனே, உன்னுடன் பார்த்தபோது உலகமே நந்தவனம், நீ இன்றி காணும்போது உலகமே பாலைவனம். பெண் பிள்ளை பிறந்து விட்டால் ஐயோ எனும் உலகில் ஐயா எனக்கு பெண் பிள்ளை பிறந்து விட்டால் என்று குதித்தவன் நீ. வாழ்க்கையை கற்பிப்பது கல்வியை கற்பிப்பது ஆசிரியர், ஆனால் வாழ்க்கையை கற்பிப்பது நீ அல்லவா? இத்தனை செய்ததற்கு உனக்கு கைமாறாக நான் என்ன செய்ய வேண்டும்? அதாவது மகன் தந்தை காற்றும் உதவியானது இவன் தந்தை என்னோற்றான் கொள்ளும் சொல்லு. அதாவது எத்தவம் செய்து பெற்றான் இவர் தந்தை என்று பலர் சொல்லும்படி நடப்பதே மகனின் கடமை. தாய் தந்தையை வணங்குவோம், அவர்களை பெருமைப்படுத்துவோம். நன்றி.